எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. ஒருத்தருக்கு அவங்கவுங்க இருக்கிற இடத்த பொறுத்து தான் மதிப்பும் மரியாதையும் அமையும். இது உண்மைதானே? ஆமாம், நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் தான் நமக்கு கிடைக்கிற மரியாதை கிடைக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இந்த தலைமுடி வளரல வளரலன்னு அரும்பாடுபட்டு வளர்ப்போம். தலையில் இருக்கும்போது அதுக்கு விதவிதமாக அலங்காரம் பண்ணி ரசிப்போம். அதுவே வெட்டி கீழே விழுந்துட்டா ஐயோ முடி அப்படின்னு அருவருத்து நகர்ந்து போவோம். இதுதான் வாழ்க்கை. நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் தான் கிடைக்கிற மதிப்பு கிடைக்கும். எப்பயுமே அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம அறிவு வளராது. ஒருத்தவங்க பேசுனதை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா தான் நம்ம அறிவு வளரும். உண்மைதானே? ஒரு இடத்துல அதிகமாக பேசுகிறவங்களுக்கு மரியாதையே இருக்காது. அதே அமைதியாக கேட்டுட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்க எப்படா பேசுவாங்கன்னு எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் எப்பயும் நம்மளை அலட்சியமாக நினைக்காம நம்மளோட இதை எதிர்பார்ப்புலேயே வச்சிருங்க. சரிதானே? நாய்க்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்குது. நாய் மாதிரி ஒரு சிறந்த படைப்பு உலகத்தில் இருக்கா? அதோடைய நன்றி உணர்ச்சி யாருக்குமே இருக்காது. நாய்க்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா அது வாலை தான் ஆட்டும், அதோட நாக்கை நீட்டாது. ஆனால் மனுஷங்க நன்றிங்கிறதே இல்லாமல் இந்த நாக்கு, நரம்பில்லாத நாக்கு வாய்க்கு வந்தபடி பேசுகிறது தவறு தானே? இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. எப்பையும் நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் கிடைக்கிற மரியாதை தன்னால் கிடைக்கும். யோசித்து பாருங்களேன். நன்றி.